பரிதாபங்கள் யூடியூப் சேனல்ல கவினோட ஜாதி வெறி ஆணவ படுகொலையை எதிர்ப்பு தெரிவிக்கிற மாதிரி, அந்த மாதிரியான ஜாதிய மனப்போக்குக்கும் அந்த மனநிலைக்கும் எதிர்ப்பு தெரிவிக்கிற மாதிரி ஒரு காணொலியை கோபி சுதாகர் தங்களோட பாணியில ரொம்ப நளினமாகவும் நயமாகவும் ரொம்ப சிறப்பான ஒரு காணொலியை கொடுத்திருந்தாங்க. அது சமூக வலைதளங்கள்ல மிகப்பெரிய வைரல். பல லட்சம், கிட்டத்தட்ட 50-60 லட்சங்களை பார்வைகளை தாண்டி அவங்களோட பரிதாபங்கள் சேனல்லே அது பார்க்கப்பட்டிருக்கு. இப்ப இந்த பதிவை பார்த்து கொண்டாடுறது யார் அப்படின்னா, எல்லா ஜாதியை சார்ந்த வெகுசன மெஜாரிட்டியான இளைஞர் கூட்டம். அவன் வந்து ஜாதிக்கு எதிரான மனநிலையில தான் இருக்கான், ஜாதியை எதிர்க்கிறான். இந்த மாதிரியான குற்ற செயல்களையோ கோழைத்தனத்தையோ அவன் விரும்பல. அதனால அதை சர்க்காஸ்டிக் பண்ணி கேலி பண்ணி கிண்டல் பண்ணி கோபி சுதாகர் பதிவிட்ட அந்த வீடியோவை வந்து ரசிக்கிறான், லைக் பண்றான், ஷேர் பண்றான், கமெண்ட் பண்றான். ஆனா இதை எதிர்க்கிற கூட்டம் வந்து ரொம்ப மினிமம், மைக்ரோ மைனாரிட்டி. அதுல மிக முக்கியமா வழக்கறிஞர்னு தங்களை சொல்லிக்கிற ரெண்டு ஜாதி வெறியர்கள் வந்து கோபி சுதாகருக்கு எதிராகவும் பரிதாபங்கள் யூடியூப் சேனலுக்கு எதிராகவும் கமிஷனர் அலுவலகத்துல புகார் கொடுத்திருக்காங்க. அந்த புகார் கொடுத்துட்டு அந்த சேனலை முடக்கணும், வீடியோவை டெலீட் பண்ணணும், அந்த சேனலையே முடக்கணும் அப்படிங்கிற கோரிக்கையையும் வச்சிருக்காங்க. அப்படி என்னப்பா கோபி சுதாகர் அந்த வீடியோல சொல்லிட்டாங்க அப்படின்னா, ரெண்டு பேரும் ஆயுதத்தோட சண்டை போடுறதான நியாயமான நேர்மையான சண்டையா இருக்க முடியும். ஏதோ ஒரு சூழல்ல ஏதோ ஒன்று நடக்குதுன்னா ரெண்டு பேருக்கிட்டே ஆயுதம் இருக்கணும். ஒருத்தங்கிட்ட ஆயுதம் இல்லாம நீ மட்டும் கத்திய வச்சுக்கிட்டு அவன் கண்ணுல மிளகா பொடியை தூவிட்டு அவன் முதுகுல குத்திட்டேன்னா இதுக்கு வீரமா அப்படிங்கிற மாதிரியான ஒரு காட்சியை அவங்க நடிப்புல வெளியிட்டு இத்தனை நாள் இதை வீரம்னு பேசிட்டு இருந்தோம், பெருமைன்னு பேசிட்டு இருந்தோம். இப்படி பேசிக்க விடாம கிண்டல் பண்ணி கேலிக்குரிய பொருளா நம்மளை மாத்திட்டாங்களே அப்படின்னு இவனுங்களுக்குள்ள குத்துது, குடையுது. இவனுங்களுக்கு அவமானமா போச்சு. மான அவமானம் எல்லாம் இவனுங்களுக்கு இருக்குதாங்கிறது அப்புறம் வேற. ஆனா இதை பெருமை பேசிட்டு இருந்த ஒண்ணு வந்து இவங்களுக்கு அதை அப்படியே நேர் எதிராக திருப்பி விட்ட மாதிரி அவமானமா அசிங்கமானதா மாறிட்டதுனால இவனுங்களுக்கு என்ன பண்றதுனே தெரியும். மிரட்டலாமா, இல்ல போன் பண்ணலாமா, இல்ல வீடியோ வெளியிட்டு ஏய் எங்க நாங்க யாரு தெரியும்ல, எவ்வளவு பெரிய ஆண்ட பரம்பரை தெரியல, வீடியோ டெலீட் பண்றானா பண்ணிடுவானா அப்படின்னு எல்லா வகையிலும் முயற்சி பண்றான். அதனோட அடுத்த கட்ட லெவல் தான் நாங்க போய் வழக்கு கொடுக்குறோம், நாங்க கமிஷனர் அலுவலகத்துல புகார் கொடுப்போம், அப்படி இல்லைன்னா நீதிமன்றத்தை நாடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு வழக்கறிஞர்கள் பேர் வழி வந்து செஞ்சிருக்காங்க. அவங்க இந்த மாதிரி செஞ்சதுக்கு என்ன காரணங்கள் சொல்றாங்கன்னு கொஞ்சம் பாருங்களேன்.
பர்டிகுலரா என்னன்னா, அந்த கோபி சொல்லும் போது என்னன்னா, அந்த கவினோட மர்டர் கேஸை மென்ஷன் பண்ற மாதிரி, நீங்க மிளகா பொடியை தூக்கி போட்டு தானே நீ வந்து வெட்டின, அவன்கிட்டே ஒரு அருவா கொடுத்து நேருக்கு நேரம் வெட்டிக்கிற வேண்டியதானே அப்படின்ற மாதிரி ஒரு வன்முறையை தூண்டக்கூடிய வகையில இதை ஒரு மற்ற நபர்கள் பார்க்கும்போது அப்ப இது வந்து வீரம் இல்ல அதுவா இதுவான்னு சொல்லி அதை வச்சு ஒரு கான்வெகேஷன் கொண்டு வர வச்சு இதை ஒரு பிரச்சனையா கொண்டு
அதாவது இன்னொரு எதிரி கையிலயும் நீ எவனை எதிர்த்து சண்டை போடுறியோ இல்லை எவங்கிட்ட வன்முறைக்கு போறியோ அவங்க கையில ஆயுதம் இருக்கு. நான் முன்னாடி சொன்ன மாதிரி தான், அவன் கையில ஆயுதம் இருக்கணும்னு சொல்றது வந்து வன்முறை தூண்டுறதான். இவங்களை மாதிரி ஆட்களுக்கு வந்து கவின் ஆணவ படுகொலை செய்யப்பட்டது வந்து பிரச்சனையே கிடையாது. இன்னும் எத்தனையோ சமூகத்துல கொடுமைகள் நடந்துட்டு இருக்குது, பிரச்சனையே கிடையாது. ஆனா வெட்டி கொன்னவனை கோலன்னு சொல்லிட்டேப்பா, அது எப்படிப்பா வெட்டி கொன்னவனே அந்த சுர்ஜித்துங்கிற கம்மநாட்டியே அவங்க அப்பனும் சேர்ந்து முகத்தை மூடிக்கிட்டு அவமானப்பட்டு கதறி எழுதுகிட்டு நீதிமன்றத்துக்கு போய்கிட்டு இருக்கான். அவனே தன் வாழ்க்கை போச்சேன்னு கதறி எழுதுகிட்டு இருக்கான். இவனுங்க அவங்களுக்கு வந்து பெருமை பிம்பத்தை கொடுக்குறாங்க சமூக வலைதளங்கள்ல. நிறைய பேரு நம்ம இனத்தை காத்துட்டான், புடுங்கிட்டான், நட்டுட்டான் அப்படின்னு சொல்லிட்டு அவனுங்களுக்கு அந்த சுர்ஜித்துக்கு இவனுங்க பெரிய தலைவர் பிம்பத்தையும் புகழ் பிம்பத்தையும் கொடுக்க முயற்சி பண்றானுங்க. உண்மை என்னன்னா அவனே கதறி எழுதிக்கிட்டு ஓடிக்கிட்டு இருக்கான் நீதிமன்றத்துக்கு. அந்த மாதிரி கவின் படுகொலை வந்து இவர் வழக்கறிஞரா இருந்தாலும் இவருக்கு அது பெரிய விஷயம் கிடையாது. ஆனா அதனால இப்ப இந்த பரிதாபங்கள் போட்ட வீடியோனால அது சமூக பதற்றம் உண்டாயிடும். அதுக்கு முன்ன உண்டானது சமூக பதற்றம் இல்ல, அதனால ஒரு உயிர் போனது சமூக பதற்றம் இல்ல. அது மாதிரி எத்தனையோ படுகொலைகள் நடந்தது சமூக பதற்றம் இல்ல, எத்தனையோ சேரிகள் சூறையாடப்பட்டது சமூக பதற்றம் இல்ல. இவங்க வீடியோ போட்டதுதான் சமூக பதற்றத்தையும் சமூக மோதலையும் உண்டாக்கிடும். அதுவும் இல்லாத கான்வெகேஷனை உருவாக்கிடுமா. ஏதோ காலேஜ்ல போய் கான்வெகேஷன் சர்டிபிகேட் வாங்கிட்டு வர இவர் வழக்கறிஞர், இவர் கான்வெகேஷனை உண்டாக்கிடுமா. கான்வெகேஷன்
வந்து நாங்க உடனே கமிஷனர் அவர்களை பார்த்து புகார் கொடுத்தோம். இந்த சேனல்ல உள்ள அந்த வீடியோ வந்து உடனே டெலீட் பண்ணணும். அந்த இந்த மாதிரி வந்து சமூக பிரச்சனைகளை வந்து எதையும் ஆராயாம வன்முறையை தூண்டக்கூடிய வகையில செயல்படுற அந்த பரிதாபங்கள் சேனல் வந்து நிரந்தரமா தடை பண்ணணும் அப்படின்ற கோரிக்கையோடு வந்து நாங்கள் புகார் கொடுத்திருக்கோம். இது வந்து சமூகத்துக்கு இடையே, இது வந்து ரெண்டு குடும்பத்துக்கு இடையில நடந்த ஒரு காதல் பிரச்சனை. அவங்க கொடுக்கறது வாங்குறது வந்து அவங்களோட குடும்பத்துல உள்ள பிரச்சனை, ரெண்டு தனிப்பட்ட நபர்களோட பிரச்சனை. அதை வந்து இது ஒரு சமூக பிரச்சனை மாதிரி சித்தரிக்கிறாங்க. ரெண்டு சமூகத்துக்கு இடையே வந்து ஜாதி பிரச்சனை மாதிரி. இதுக்கு முன்னாடி வரைக்கும் அவங்க யாரு என்னன்னு யாருக்குமே தெரியாது. அவங்க லவ் பண்றாங்க, பண்ணல.
இது ரெண்டு பேர் சம்பந்தப்பட்ட குடும்ப பிரச்சனை. இது அவன் போய் மிளகாப்பொடி தூவி அவன் வெட்டிடுவான், ஒரு உயிர் இங்க போயிடும், அது அது வந்து ஒரு இங்க ரெண்டு பேர் ஜெயிலுக்கு போயிடுவான். இது வந்து குடும்ப பிரச்சனை. இதுல எதுக்கு போலீஸ் எல்லாம் தலையிட்டுக்கிட்டு நம்ம சமூக ஊடகங்கள்ல கருத்து சொல்லிக்கிட்டு, நீதிமன்றம் எதுக்கு, காவல்துறை எதுக்கு? இந்த மனநிலை எப்படி ஒரு வழக்கறிஞரா இருந்தாலும் ஜாதி புத்தி உள்ளவனுக்கு, அந்த ஜாதி வெறி உள்ளவனுக்கு மூளை எப்படி வேலை செய்யுதுன்னு பாருங்க. சட்டம்லாம் அப்புறம், போட்டுட்டு இருக்கிற அந்த கருப்பு அங்கிக்கான அந்த மூளையெல்லாம் அந்த அறிவெல்லாம் அப்புறம். முதல்ல ஜாதிக்கான அந்த ஆணவமும் ஜாதி வெறியும் தான் முதல்ல. அதனால இங்க ஒரு கொலையே நடந்தா கூட அது குடும்ப பிரச்சனை, அது குடும்ப சண்டை, அது கொடுக்கல் வாங்கல். என்ன வார்த்தை பிரயோகம் பாருங்க. இவங்க எல்லாம் எப்படி நீதிமன்றத்துக்கு போயிட்டு வராங்க, என்ன சட்டங்களை போய் இவங்க கல்லூரிகள்ல படிக்கிறாங்க. ஒரு அதுவும் வழக்கறிஞர்ங்கிறது எவ்வளவு முக்கியமான ஒரு பணி. அது அது எவ்வளவு பெரிய அதிகாரம் வந்து, அது சமூக புரிதலோட கொண்ட ஒரு பணி.
சமூகத்துக்காக செயலாற்ற வேண்டிய பணி, இவங்களோட வார்த்தை பிரயோகமும் இவங்களோட செயல்பாடும் பேச்சும் எவ்வளவு ஒரு கேவலமான ஒரு விஷயமா இருக்கு. அது ரெண்டு பேரோட தனிப்பட்ட விஷயம்னு ஒரு வழக்கறிஞர் சொல்வாரே ஆனால் அவர் எவ்வளவு மிக மோசமான அறிவிழந்த தன்மையில முட்டாள்தனத்துல ஜாதி வெறி மண்டைக்கேறி போய் இருப்பாரு அப்படிங்கிறத நம்ம உணர்ந்துக்கணும்.
லவ் பண்றாங்க பண்ணல அப்படின்றது அந்த ரெண்டு பேரோட தனிப்பட்ட விருப்பம். அந்த ரெண்டு பேரும் வந்து பொண்ணு கொடுக்கறது எடுக்கிறதுன்றது அவங்களோட விருப்பம், இது வந்து தனிப்பட்ட விஷயம். இதுல வந்து ஒரு சமூகமே அந்த மாதிரி தான் இருக்குது, ஒரு ஜாதி வெறியோட இருக்குது அப்படின்ற மாதிரி சித்தரிக்கிறாங்க.
அது அவங்க லவ் பண்றாங்களாங்கிறது தனிப்பட்ட விஷயம், அவங்க பொண்ணு கொடுக்குறாங்களா எடுக்கிறாங்களாங்கிறது தனிப்பட்ட விஷயம். அது தனிப்பட்ட விஷயம்தான். ஒருத்தரோட காதல் தனிப்பட்ட விஷயம், ஒருத்தரோட திருமணம், இவங்களும் அவங்கள திருமணம் பண்ணிக்கிறது தனிப்பட்ட விஷயம். அதைத்தான் நாமளும் சொல்றோம், அதைத்தான் பரிதாபங்கள்ல கோபி சுதாகரும் சொல்றாங்க. அவங்க யாருமே காதலிக்கிறது தனிப்பட்ட விஷயம் இல்லை, அது சமூக பிரச்சனைலாம் சொல்லல. அதாவது அதுல நம்ம எல்லாரும் தலையிடணும்லாம் சொல்லல. காதல் தனிப்பட்ட விவகாரம், நீங்க ஏன்டா தலையிடுறீங்க, உங்களுக்கு என்னடா பிரச்சனை, நீ ஏன்டா போய் வெட்டி கொள்ற? ஒரு தம்பி அக்காவோட காதலுக்கு எதிர்த்து அக்காவோட காதலனை வெட்டி கொள்றான்னா இந்த சமூகம் எவ்வளவு மோசமான சமூகமா இருக்கு. தன்னை விட சின்ன பையன், 2-3 வருஷம் சின்ன பையன், நீ எப்படி எனக்கு நியாயம் கற்பிக்கிற? நான் ஒன்னும் படிக்காத தற்கூரி கிடையாது, நான் ஒரு டாக்டரு. அப்படி இருந்தும் என்னோட வாழ்க்கையை என்ன தீர்வு செய்ய முடியாது. நான் யாரை விரும்பணும், யாரை கல்யாணம் பண்ணிக்கணும், எப்படி வாழணுங்கிறத எனக்கு சிந்திக்கிற முடிவெடுக்கிற உரிமை இல்லை. நான் தான் முடிவு பண்ணுவேன். நீ யாரோட இருக்கணும், யாரோட பழகணும், யாரை திருமணம் பண்ணிக்கணும்னு எல்லாத்தையும் நான் தான் டிசைட் பண்ணுவேன். என்னோட முடிவை மீறி செயல்பட்டேன்னா உன் ஆசையை நான் கொல்லுவேன், என் வெறிய உன் ஆசையை கொன்னு நான் தீர்த்துப்பேன் அப்படின்றது எவ்வளவு பெரிய அயோக்கியத்தனமான மனநிலை. அந்த மனநிலையை எதிர்த்து எல்லாரும் பேசிக்கிட்டு இருக்கப்ப அது குடும்ப பிரச்சனை, அது அவங்களோட தனிப்பட்ட விவகாரம். அதற்காகலாம் வந்து சாதியை எதிர்த்து பேசினான்னா எங்க இதுல சாதியை எதிர்த்து பேசியிருக்காங்க? யார் சாதியை எதிர்த்து பேசினாங்க? வெட்டி கொன்னவன் மிளகா பொடியை தூவி கொன்னு இருக்கான், முதுகுல குத்தி கொன்னு இருக்கான், எதிராளி கிட்ட ஆயுதம் இல்லாம நிராயுதபாணியா மாத்தி கொன்னு இருக்கான். அப்படி இருக்கும்போது அதை கேள்வி எழுப்புறது எப்படி ஜாதியை கேள்வி எழுப்புறதா மாறும்? ஜாதி வெறிய கேள்வி எழுப்புறதா தானே மாறும். நீ ஒருத்தனை ஜாதி வெறி ஊட்டி கொலகாரனா மாத்திருக்க ஒரு சமூகம், அது உனக்கு பிரச்சனையா தெரியல. கொலகாரனா மாறி வெட்டி கொன்னுட்டு ஒருத்தன் உயிர் போச்சு, உயிர் ஒருத்தனுக்கு போயிடுச்சு, இவன் ஜெயிலுக்கு போயிட்டான். இவ்வளோ பெரிய பிரச்சனை சமூக பிரச்சனையா தெரியல. இவனுக்கு ஜாதி பேசிட்டாங்க, ஐயோ ஆண்ட பரம்பரை பத்தி தப்பா பேசிட்டாங்க, ஜாதியே இப்படித்தான் பேசிட்டாங்க, ஜாதியே அங்க எப்படின்னு யார் சொன்னா? ஜாதியே அப்படியா இருந்தாக்கா யாரும் பார்த்திருக்க மாட்டாங்கல்ல பரிதாபங்களோட வீடியோவை. 50 லட்சம் பேரை தாண்டி பார்த்திருக்காங்கல்ல. 50 லட்சம் பேருனா வெறும் மாற்று சாதிக்காரர்களுக்கு மட்டுமா பார்த்தாங்க? நீ என்ன சாதின்னு சொல்லிக்கிறியோ அந்த சாதி தான் வெட்டி கொண்டானே அந்த சாதிக்காரன் தான் பார்த்திருப்பான், அவன் தான் ஆதரிச்சிருக்கான், அவன் தான் லைக் பண்ணிருக்கான், அவன் தான் கமெண்ட் பண்ணிருக்கான், அவன் தான் ஷேர் பண்ணிருக்கான். உங்களை மாதிரியான சாதி வெறியர்கள் மைக்ரோ மைனாரிட்டி.
நீங்க வந்து இப்போ நீங்க வந்து உங்க புகழ் வெளிச்சத்துக்காக அடுத்து வருவோமே, புகழ் வெளிச்சத்துக்காக ஏதாவது ஒரு வழக்கு போடுறது, நம்ம மூஞ்சி டிவியில காட்டுவாங்க, இது ஃபேமஸான வழக்கு, இது பெருசா பேசப்பட்டுருச்சு, இதுல ஏதாவது நம்ம பண்ணோம்னா நம்ம மூஞ்சி வெளியே தெரியும், நமக்கு 4 கேஸ் வரும் அப்படின்னு கூட யோசிச்சிருக்கலாம் இந்த நபர். அடுத்து வருவோம்.
இதுக்கு அடுத்த கட்டமா என்ன சொல்றோம்னா, இப்ப நாங்க காவல் ஆணையர்கிட்ட வந்து கொடுத்துருக்கோம், அவர் ஒப்பீனியன் வாங்கிட்டு நடவடிக்கை எடுக்கிறோம்னு சொல்லியிருக்காரு. அவர் நடவடிக்கை எடுக்காத பட்சத்துல நாங்க நீதிமன்றத்தை நாடுறதா இருக்கிறோம். டைரக்டா வந்து ரிட் ஃபைல் பண்ணுவோம். அதை வச்சு வந்து அது போக வந்து இவங்க எங்களுக்கு ஏற்பட்ட மன உளைச்சலுக்காண்டியும் இந்த மான நஷ்ட வழக்கு தொடர்ற மாதிரி வந்து பிரைவேட் கம்ப்ளைண்ட் போடுறதா இருக்கிறோம். இப்போ அவங்களுக்கு இந்த இப்ப கரண்ட் அஃபென்ஸ் தானே, இந்த சமயத்துல அதை வச்சுதான் வியூஸ் நிறைய போகும் அப்படின்ற பேஸ்ல தான் வந்து
கமிஷனர் அலுவலகத்துல புகார் கொடுத்து நடவடிக்கை எடுக்கலைன்னா அடுத்து இவங்க நீதிமன்றத்தை நாடுவாங்களாம், ரிட் பெட்டிஷன் போடுவாங்களாம், பிரைவேட் கம்ப்ளைண்ட் கொடுப்பாங்களாம். இவங்களுக்கு மான நஷ்டம் ஏற்பட்டு போச்சு, இவங்களுக்கு மான நஷ்டம் ஆகி போச்சாம். ஒருத்த பைத்தியக்கார மாதிரி அருவாளை தூக்கி சுத்திக்கிட்டு கிறுக்கு பையனாட்டம் ரவுடிசம் பண்ணிக்கிட்டு இன்னொருத்தனை வெட்டி கொலகாரனா மாறிட்டான், அயோக்கிய பயலா இருக்கான், பொறுக்கி மாதிரி சிறைக்கு போயிருக்கான். ஒரு காவல்துறையை சேர்ந்த ரெண்டு அப்பா அம்மாவுக்கு பிறந்த பையன் பொறுக்கியா மாதிரி அருவாளை எடுத்து வீசி கொலை பண்ணிட்டு ஜெயிலுக்கு போனது இவனுக்கு மானம் போல, மான நஷ்டமாகல. அதை கிண்டல் பண்ணி இது வீரமாடா தற்கூரி கும்பலே அப்படின்னு அதை சர்க்காஸ்டிக் பண்ணது இவனுக்கு மான நஷ்டமாயி போச்சு. மானம் நஷ்டம், அவன் கொலைகாரனா இருக்குது, இவனுக்கு மான லாபம் ஆயிடுச்சு, மானம் நிறைய வந்துருச்சு. ஆனா அதை கேள்வி எழுப்புனா இவங்களுக்கு மானம் நஷ்டம் ஆகி போச்சு. அதனால நஷ்ட ஈடு கேட்டு இவர் வழக்கு போட போறார். எவ்வளோ அருமையான வழக்கறிஞர், எவ்வளோ அருமையான வழக்கறிஞர் பணியை இவர் செஞ்சுக்கிட்டு இருக்காரு. எவ்வளோ அறிவு இருக்கு இவருக்கு, எவ்வளோ சட்ட நுணுக்கங்கள் தெரிஞ்சிருக்கு, சட்ட வல்லுநரா இருக்காரு.
ஏன் இதை மாற்று சமூகத்துல வந்து இதுக்கு முன்னாடி பல வீடியோக்கள் வந்திருக்குது, அவனை வெட்டு இவளை கட்டு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதை பத்தி ஒரு வீடியோல போட்டிருக்க வேண்டியதானே, அது போட மாட்டாங்க. இது
வியூஸ் நிறைய போறதுக்கு இந்த மாதிரி போடுறாங்க. அது மட்டும் இல்லாம முன்னாடி இப்படி பேசியிருக்காங்க, இவனை விட்டு அவனை கட்டுன்னு பேசியிருக்காங்க, இதுக்கெல்லாம் இவங்க எடுத்து பேசுவாங்களா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சட்ட வல்லுநர் வழக்கறிஞர் பேசியிருக்காப்புல. முதல்ல சோசியல் மீடியாங்கிறது வந்து அப்பப்ப நடக்கிற நிகழ்வுகளை வந்து பொலிட்டிக்கலா இருக்கட்டும், என்டர்டைன்மெண்ட்டா இருக்கட்டும், சர்க்காஸ்டிக்கா இருக்கட்டும், எல்லாமே எந்த மாதிரி இயங்கும் யூடியூப் சமூக வலைதளங்கள் அப்படின்னா, கரண்டா நடக்கிற விஷயங்களை, சமீபத்துல இப்போதைக்கு நடந்த விஷயங்களை, இல்லை ரொம்ப சமீபமா நடந்த விஷயங்களை, இல்லை இது நடக்கலாம் அப்படிங்கிற விஷயங்களை எடுத்து கண்டென்ட் கிரியேட் பண்ணுவாங்க. பொலிட்டிக்கலா இருக்கிறவங்க அதை அதுல அரசியல் பார்வையோ இல்லை அரசியல் கருத்துக்களையோ பேசுவாங்க. சர்க்காசம் பண்றவங்க அதை அவங்க பாணியில சர்க்காசம் பண்ணி போடுவாங்க. என்டர்டைன்மெண்ட் மீடியாவும் அதை அதுல அவங்களோட கருத்தை அவங்க அவங்க வெளிப்படுத்துற விதமா வெளிப்படுத்துவாங்க. உதாரணத்துக்கு நீங்க சினிமா பாடல்களே எடுத்துக்கிட்டீங்கன்னா கூட சினிமா பாடல் வரிகள்ல வந்து அப்படித்தான் இருக்கும். அப்பப்ப இருக்கிற கரண்ட் அஃபேர்ஸை அவங்க பாடல் வரிகள்ல சின்ன சின்னதா அங்க நுழைச்சி அதை பெரிய ரீச்சுக்கு கொண்டு போவாங்க. மின்சாரம் இல்லா மின்வெட்டு நாளில் நீயும் மின்சாரம் போல வந்தாயே அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா அப்போ வந்து மின்வெட்டுங்கிறது மிக கொடூரமா 3 மணி நேரம், 4 மணி நேரம், அரை நாள், ஒரு நாள்னு மின்வெட்டு வந்து உச்சத்துல இருந்த காலகட்டம். அது தங்கள் பாடல் வரி மூலமா வந்து அது ஒரு சமூகத்துல கொண்டு போய் சேர்றதுக்கான ஒரு வழி. அது கவிஞர்களா இருக்கட்டும், நடிகர்களா இருக்கட்டும். விஜய் பேசினாப்லையே 2G காத்த வச்சு ஊழல் பண்ண ஊருடா இது அப்படின்னு சொல்லிட்டு, அது இன்னைக்கு இல்லாம போச்சு. இப்படி எல்லாரும் அவங்கவுங்களோட கருத்தை அப்பப்ப நடக்கிற விஷயங்களை, நடைமுறையில் உள்ள விஷயங்களை, வெகு மக்கள் கிட்ட பேசுபொருளா இருக்கிற விஷயங்களை அவங்கவுங்க பாணியில வெளிப்படுத்துறதுங்கிறது அதுதான் வழக்கமான ஒண்ணு. அதுதான் கலை, அதுதான் மீடியா, எல்லாமே அதுதான். எப்பயோ புதைஞ்சு போனதெல்லாம் எடுத்து பேசுறது அது வந்து வரலாற்று ஆய்வுகள் இல்ல வரலாறுகளை பேசுறது. எப்பயோ நடந்த விஷயத்தை ஏன் என்டர்டைன்மெண்ட் இல்ல சர்க்காசம் பண்ற கோபி சுதாகர் எடுத்து பேசணும்? அப்படியே நீங்க அதை போய் இவனை வெட்டு அவனை அவளை கட்டு அப்படின்னு பேசுனதெல்லாம் அது எப்ப நடந்துச்சு, என்ன நடந்துச்சு, எதுக்கான மேடையில் அது பேசப்பட்டுச்சு அப்படின்னு அதை விவாதிக்க போனோம்னா அது இன்னும் பெருசா போகும். ஒரு படிக்காத தற்குறி ஜாதி வெறியன் என்ன மனநிலையில இருக்கானோ, அப்போ இவர் ஜாதி பேசலையா, அப்போ இவர் இங்க ஜாதி வெறியோட நடந்துக்கலையா, அப்போ உங்க தலைவர் ஜாதி தலைவர் தானே அப்படின்னு படிக்காத ஒருத்தர் தற்குறித்தனமா பேசுவான் பாத்தீங்களா? அப்படி கருப்பு அங்கி போட்டுக்கிட்டு குறைந்தபட்ச சமூக புரிதல் கூட இல்லாம, இந்த சமூக வலைதளங்களை பத்தின புரிதல் இல்லாம ஒரு சமூக வலைதள சேனலை எதிர்த்து இவர் வழக்கு போடுறாரா, கம்ப்ளைண்ட் கொடுக்குறாரா? எப்பேற்பட்ட புரிதல் இருக்கு பாருங்க இவங்களுக்கெல்லாம். வழக்கறிஞர் பணி அப்படிங்கிறதும் இல்ல நீதிமன்றத்துல வழக்கறிஞர் நீதிபதிகள் அந்த பணிங்கிறது வந்து மிகப்பெரிய அதிகாரம். இப்போ உதாரணத்துக்கு நம்ம சொல்லணும், அந்த அதிகாரத்தை உங்களுக்கு விளக்கணும்னா, சமீபத்துல யஷ்வந்த் சர்மான டெல்லி உயர் நீதிமன்ற நீதிபதியோட வீட்டுல தீ பிடிச்சி அதை அணைக்க போகும்போது 25 கோடின்னு நினைக்கிறேன், 15ல இருந்து 25 கோடிக்குள்ள கட்டு கட்டா லிக்விட் கேஷ் வந்து எரிஞ்சு போச்சு. பாதி எரிஞ்ச நிலையில கண்டுபிடிக்கப்பட்டு அதுக்காக புகார் கொடுக்கப்பட்டு அது பெரும் இழுபறிக்கிடையில அவரை பணி நீக்கம் பண்ணணும், அவரை நீதிமன்றத்துல பணி செய்ய விடக்கூடாது அப்படின்னு பல போராட்டங்கள் நடந்தும் பெரிய நடவடிக்கைகள். ஏன் நாடாளுமன்றத்துல அவருக்கு எதிரான நடவடிக்கை மசோதாவை தாக்கல் பண்ணும்போது துணை ஜனாதிபதியே மிரட்டப்பட்டு பதவியை ராஜினாமா பண்ணிட்டு போறார். அந்த எதுக்கு சொல்றோம் அப்படின்னா, அந்த அளவுக்கு அதிகாரம் பொருந்திய பதவி நீதிபதி பதவி. அந்த நீதிபதி பதவியை அடையணும் அப்படின்னா சிறந்த வழக்கறிஞர்களா சமூக கண்ணோட்டத்தோட நல்ல நல்ல விஷயங்களை உள்வாங்கி படிப்பறிந்து ஆய்வறிந்து சட்டங்களை உள்வாங்கி வாதாடி சிறந்த வழக்கறிஞர்களா இருந்து தேர்வு மூலமாவோ சீனியாரிட்டி மூலமாவோ நீதிபதிகளா மாறி அதிகாரத்தின் மூலமா இந்த மக்களுக்கு என்ன செய்ய முடியுமோ அதை செய்ய முயற்சி பண்ணணும். அவ்வளவு அதிகாரமிக்க துறை நீதித்துறை, பதவி நீதிபதி பதவி. அப்பேற்பட்ட அந்த துறையில இருந்துகிட்டு ஒரு வழக்கறிஞரா இருந்துகிட்டு இவ்வளவு குறைந்தபட்ச சட்ட அறிவு கூட இல்லாம, பேச்சுரிமைன்னா என்னன்னு தெரியாம, கருத்து சுதந்திரம்னா என்னன்னு தெரியாம, அதுவும் தவறான விஷயம்னா பரவாயில்ல, ஒரு சாதிக்கு எதிராக, ஒரு வன்முறைக்கு எதிராக ஒரு பரப்புரையை சர்க்காஸ்டிக்கா பண்ணும்போது அதுக்கு எதிராக எவ்வளவு ஜாதி வெறி மனநிலையோட இங்க ரெண்டு பேரும் உட்கார்ந்துக்கிட்டு பேட்டி கொடுத்துக்கிட்டு அதை பெருமையா வேற நினைச்சுக்கிட்டு நம்ம டிவி அவங்க என்ன நினைச்சிருப்பாங்க, பேசு பொருளா இருக்கிற ஒரு விஷயத்தை நம்ம எடுத்துட்டோம், நம்ம மூஞ்சி டிவியில எல்லாம் காட்டிட்டாங்க, நாம இனிமே பெரிய வழக்கறிஞர், நிறைய வழக்குகள் நம்ம கிட்ட வரும் அப்படின்னு கூட ஒரு வேளை நினைச்சிருக்கலாம். ஆனா எவ்வளவு பெரிய அதிகாரம் மிக்க பதவி. இது வரைக்கும் ஒருவேளை இந்த வழக்கறிஞர்கள் சமீபத்துல இப்போ வாஞ்சிநாதனுக்கு எதிராக GR சுவாமிநாதன்கிற நீதிபதி வந்து ஒரு நீதிமன்ற அவமதிப்பு வழக்கை தொடுத்தார். அதுக்கு எதிராக இந்த இவங்க ரெண்டு பேரும் ஏதாவது குரல் கொடுத்து நீங்க பாத்திருக்கீங்களா? எங்கேயாவது பேசியிருப்பாங்களா? ஏன்னா அந்த கண்ணோட்டமே கிடையாது இவங்ககிட்ட, அந்த சமூக நீதி பார்வையே கிடையாது. சமூகம் எப்படி இயங்குது, நீதித்துறை எப்படி இயங்குது, யார் யார் யாருக்காக செயல்படுறாங்க, அந்த பார்வை இருந்தா தானே, அதை உள்வாங்கி இருந்தா தானே, இவங்களுக்கு அந்த புரிதல் இருந்தா தானே இவங்க அதெல்லாம் எதிர்த்து குரல் கொடுப்பாங்க. ஸோ அதுக்கும் முன்னாடி ஒரு பிப்ரவரி மாசம் நினைக்கிறேன் 2025 ஓய்வு பெற்ற நீதிபதிகள் சந்துரு, ஹரிபரந்தாமன் இவர்கள்லாம் வந்து கொந்தளிச்சு போய் பதறி போய் நீதிமன்றங்கள்ல சமூக நீதி இல்லை, காலியாக போற 10 பணியிடங்களுக்கு உயர் சாதியை சார்ந்த, உயர் சாதின்னா இந்த வழக்கறிஞரோட சாதி கிடையாது, இல்ல நெருப்புல இருந்து போற வந்தவங்களோட சாதி கிடையாது, இன்னும் உயர்ந்தவா அவா சாதி, அப்படி பார்ப்பனர்கள் உள்பட்ட உயர் சாதிகளுக்கு மட்டுமே முன்னுரிமை தரப்படுது, அவங்களையே பரிந்துரைக்குது கொலிஜியம்ங்கிற அமைப்பு. அதுக்கு ஏதாவது இந்த மூஞ்சி ரெண்டு பேரும் வந்து குரல் கொடுத்து இன்னொரு மூஞ்சி உருன்னு பார்த்துக்கிட்டு இருந்துச்சு, ஜாதி வெறியை மூஞ்சி விட்டு வெடிச்சு தான் வெளியே வரல, இப்படி பார்த்துக்கிட்டு இருந்துச்சு. இந்த மூஞ்சிக்கு ஏதாவது குரல் கொடுத்து நம்ம பார்த்துருக்கோமா? பார்த்திருக்கவே முடியாது. இப்படி உயர் நீதிமன்றங்கள்ல சமூக நீதி இல்லை, நீதிமன்றத்துல நம்ம தாய்மொழி இல்லை, சமூகத்துல ஏற்படுற சமூக நீதிக்கு எதிரான செயல்களையோ சமூக நீதிக்கு எதிரான கொடுமைகளையோ, கல்வி நிலையங்கள்ல நீட்டுக்கு எதிரான பிரச்சனை, ஐஐடியில ஏற்படுற பிரச்சனை, ஐஐடியில மறுக்கப்படுற இடஒதுக்கீடுக்கு எதிரான பிரச்சனை, இப்படின்னு எந்த ஒரு சின்ன விஷயத்திலேயாவது இந்த ரெண்டு வழக்கறிஞர் முகங்களை நம்ம பார்த்திருக்குமா? பார்த்திருக்க முடியாது. ஆனா ஒரு யூடியூபரு சாதிக்கு எதிரான, வன்முறைக்கு எதிரான ஒரு சர்க்காஸ்டிக்கை பண்ணும்போது இவங்களுக்கு கொந்தளிப்பு வருது, இவங்க மானம் நஷ்டமாய் போகுது. இது என்ன மானகட்டத்தன்மைனே நமக்கு தெரியல. மானம் நஷ்டமாய் போச்சா அந்த வீடியோனால, அதனால யூடியூப் சேனலையே முடக்கணுமா? இவங்களோட வன்மத்தின் உச்சம் இது. 2018 இருந்து கிட்டத்தட்ட 715 நீதிபதிகள், உயர் நீதிமன்ற நீதிபதிகள் நாடு முழுக்க நியமனம் பண்ணப்பட்டிருக்காங்க. அந்த 715 நீதிபதிகள்ல 551 பேர், 79-80% உயர் சாதிகள் மட்டுமே. இப்பவும் சொல்றோம், குறிப்பா பார்ப்பனர் அல்லாத, அது பார்ப்பனர்கள் உட்பட்ட 1-2 சாதி தான் உயர் சாதிகளா இருக்கு எஃப்சி கேட்டகரியில. எஃப்சி அப்படி 551 பேர் வந்து உயர் சாதிகள், 715 நீதிபதிகள் ஏதாவது ஒரு சின்ன கண்டன குரல் இல்லை இவங்க போயிட்டு உயர் நீதிமன்றங்கள் அதிகாரம் பொருந்தியவை, நம்ம நீதிபதி ஆகணும், நம்ம பிள்ளைங்கெல்லாம் படிங்க, எப்படியாவது வழக்கறிஞர்களா மாறுங்க, எப்படியாவது நீதிபதி தேர்வு எழுதுங்க, நீதிபதியா மாறுங்க, நீதிபதியா மாறி நம்ம சமூக விடுதலைக்கும் முன்னேற்றத்துக்கும் ஏதாவது குரல் கொடுங்கன்னு ஏதாவது இவங்க பேசியிருப்பாங்களா? இல்ல இல்ல இல்ல. இது குறித்தாவது இவங்களுக்கு விழிப்புணர்வு இருக்குமா அப்படின்னு தெரியல. ஒரு சமூகத்தை கவனிக்கிற, அரசியலை சாதாரணமா கவனிக்கிறவங்களோட அந்த சமூக நீதி பார்வையாவது இந்த வழக்கறிஞர்கள் அங்கே அணிஞ்ச இந்த ரெண்டு நபர்களுக்கும் இருக்குமா அப்படிங்கிறது மிகப்பெரிய கேள்விக்குறி. We stand with Gopi Sudhakar. Parithabangal. எத்தனை வழக்குகள் வந்தாலும், எத்தனை எதிர்ப்புகள் வந்தாலும் தொடர்ந்து தொடர்ந்து சமூக நீதிக்காக குரல் கொடுப்போம், ஜாதி வெறிக்கு எதிராக குரல் கொடுப்போம். இணைந்து இந்த சமூகத்தில் ஜாதியை அப்புறப்படுத்த போராடுவோம், பாடுபடுவோம். தொடர்ந்து பேசலாம், தொடர்ந்து இணைந்திருங்கள் அரசியல் வெங்காயம் சேனலுடன். நன்றி, வணக்கம். பரம்பரை என்னும் ஜாதிய மனநோய்க்கு எதிராக நாம் களம் காணுவது இன்றியமையாதது என்று நீங்கள் கருதினால், தங்களுக்கு வாய்ப்பிருந்தால் நமது அரசியல் வெங்காயம் சேனல் வளர்ச்சிக்கு நீங்களும் பங்களிக்கலாம்.
வாடா தமிழா சண்டை செய்வோம், வீதிக்கு இறங்கி சண்டை செய்வோம், ஒன்னா சேர்ந்து சண்டை செய்வோம், உரிமையை பறிச்சா சண்டை செய்வோம். வாடா தமிழா சண்டை செய்வோம், வீதிக்கு இறங்கி சண்டை செய்வோம், ஒன்னா சேர்ந்து சண்டை செய்வோம், உரிமையை பறிச்சா.